இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
நாம யாருக்கு என்ன துரோகம் செய்தோம், யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம், இப்படி இந்த பாவி சண்டாடி இப்படி நம்மளெல்லாம் அடித்து சித்திரவதை செய்து இதோ இந்த நாய்க்கு ஊத்தும் பாத்திரத்தில் நமக்கு சாதம் விட்டு நம்மளை சாப்பாடு சொல்லி இப்படி
என்ன சட்டிங்க இது?
அதாவது
என்ன சட்டிங்க?
நாய்க்கு போடக்கூடிய பாத்திரத்துல நமக்கு சாதம் விட்டு இதை சாப்பிட சொல்றாளே, இந்த கொடுமையை இந்த நாட்டுல இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்டா தேவி.
பார்த்தது மருமகளே.
என்னடி என்ன எதுக்கு ஒப்பேரி வைக்கிறீங்க? எதுக்கு ஒப்பேரி வைக்கிறீங்க இப்ப?
ஏம்மா
என்ன
பசின்னு கேட்டதுக்கு இப்படி நாய் சட்டியில போட்டு எங்களை சாதம் போட்டு இப்படி அவமானப்படுத்துறிய அம்மா, இது உனக்கே தர்மமா?
நாய் சட்டில போடாம உனக்கு தங்கத்தட்டுல போடுவாங்க.
அம்மா ஐயோ
தங்கத்தட்டுல போடுவாங்க. தங்க தங்கத்தட்டுல போடுவாங்க. ரெண்டு தேவடியா தங்கத்தட்டுல போடுவாங்க.
மருமகளே,
தங்கத்தட்டுல போடுவாங்க. தேவடியா
மருமகளே, எனக்கு தங்க தட்டு சாதமிட்டு மருமகளே,
என்னடி என்ன
எங்க திங்க குணமும் உண்ட என் மருமகளே.
என்னடி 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 என்ன என்ன
ஐயப்பா, ஐயம்மா, ஐயப்பா, சாமி சாமி.
என்னடி?
நாங்க வெள்ளி பாத்திரத்துல தங்க பாத்திரத்துல இப்படி எல்லாம் நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமே, அப்படி இருக்கப்பட்ட எங்க பிராமண குலத்தையே இப்படி இழிவுபடுத்துறி அம்மா, இது உனக்கே தர்மமா?
ஆ ஆ ஆ
உனக்கு இதே நீதியா அம்மா?
வெள்ளி தட்டு
தங்கத்தட்டுல இப்படி பாத்திரத்துல நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
யார் அது அங்க புரணி பேசுறது என்னை பத்தி?
ஏமா அம்மா
நீங்க தானா? ஐயா என்ன பண்ணிட்டேன் நானு? இதெல்லாம் வந்து என் வயசுல இருக்கிற பொம்பளைங்க என்னை பார்த்து கத்துக்கோங்க, இப்படித்தான் நடந்துக்கணும், அப்பதான் நல்லா இருப்பீங்க.
ஏமா அம்மா ராணி அம்மா, இந்த
ஓய்
மருமகளே,
கண்ணில்லாத கிழவனையும் கிழவியும் இந்த பாடுபடுத்துறிய, உனக்கு நாளைக்கு புழு தாமா வைக்கும்.
ஏ புழு வைக்குமா?
ஆமா,
எதுக்குடி? எதுக்கு?
பாவம் இல்ல.
எனக்கு என்னமோ இவளும் இவளும் இந்த கிழவனை வச்சிருக்கிறாங்க தான் நினைக்கிறேன்.
ஏய் குழம்பு சாப்பிடலாமா?
தேவி, இருந்தாலும் இது வரைக்கும் நமக்கு அதாவது இத்தனை கொடுமை செய்து விட்டால் நம்மளுடைய மருமகன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நமக்கு சைலன்ஸ், சத்தம் போடாதீங்க. இதோ நமக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாக நமக்கு குழந்தை இல்லை.
ஆ ஆ உண்மைதான்.
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினால் அந்த வெள்ளை பிள்ளையாருக்கு நாம் ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை வைத்தோம் அல்லவா?
ஆ ஆ உண்மைதாங்க.
எப்படின்னா நமக்கென்று எங்களுக்கு இருவருக்கும் கன்னியாத்தம் தெரியாது.
ஆ ஆ
அப்படி கன்னியாத்தம் தெரியாத காரணத்தினால் நமக்கு பேர் சொல்வதற்கு நமக்கு ஈம சடங்கு செய்வதற்கு ஒரு ஆண்மகன் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை பிள்ளையாருக்கு நம்ம வேண்டுதல் வைத்தோம்.
ஆ ஆ ஆ
சாமி, எங்களுடைய வயிற்றுல ஒரு ஆண் குழந்தை பிறந்து பிறந்து விட்டா உனக்கு நான் அதாவது கொழுக்கட்டை சுட்டு அவள் வைத்து உனக்கு படைக்கிறேன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை வைத்தோம் அல்லவா?
ஆ ஆ ஆ உண்மைதாங்க.
ஆனால் நாம் இன்று சா இருப்போமோ நாளை இருப்போமோன்னு தெரியாது. அதனால் இந்த வேண்டுதலையாவது செலுத்தி விடலாம்.
அப்படிங்களா?
அதனால் இது ஒன்றாவது நம்மளுடைய மருமகத்தில் கேட்டு அதை வாங்கி அந்த நம்முடைய மகன் வந்த உடனே நம்ம விநாயகனுக்கு அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி விடணும் வேணும்.
ஆ ஆ ஆ அப்படிங்களா?
அதனால் மருமகத்தில் கேட்கலாமா?
அப்படியா இருக்குங்க. கேட்கலங்க.
செய்து கொடுப்பாளா?
ஏங்க எங்க அண்ணன் புள்ளி இல்லைங்க.
குணபதி, இங்க வாம்மா.
என்ன? ஆ ஆ
ஏன்னா இது வரைக்கும் எங்களை எத்தனையோ கொடுமைகள் செய்த, எத்தனையோ அடித்து சித்திரவதை செய்த, அதெல்லாம் நாங்கள் பொறுத்து விட்டோம்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
இருந்தாலும் நாங்கள் கல்யாணமாகி குழந்தை இல்லாத காரணத்தினால் வெள்ளை விநாயகருக்கு நாங்கள் கொழுக்கட்டை சுட்டு உனக்கு படைக்கிறோன்னு சொல்லி நாங்கள் வேண்டுதல் வைத்தோம்.
ஆ ஆ
அந்த வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும்.
ஆ
அதனால் அந்த கொழுக்கட்டையாவது சுட்டு கொடுமா. அது ஒன்று உதவி செஞ்சால் உனக்கு புண்ணியமாக இருக்குமா.
கொல்லிக்கட்டையை வச்சு என்ன போய் பண்ணுவீங்க?
கொல்லிக்கட்டை இல்லைம்மா, கொழுக்கட்டை.
கொழுக்கட்டையா செஞ்சு தரணும்.
ஆமாம் ஆமாம்,
சரி, அப்படி ஓரமா இருங்க. எங்கடா போயிட்டே டேய்
செஞ்சு கொடுப்பாளாட்டுக்கு பரவாயில்ல.
உண்மைதாங்க.
உள்ளே இவங்க வந்து பிராமணர் குலமா, கவிச்சு திங்க மாட்டாங்களாமா.
ஆமா ஆமா. கவிச்சா ஆட்டுக்கறினா அருமையா சாப்பிடுவாங்க.
ஆனா தின்ன மாட்டாங்களாமாடா. இவங்களுக்கு வந்து விநாயகருக்கு வந்து படைக்கணுமா, அதனால நான் வந்து என் கை நோக அப்படி நெகு நெகுன்னு கொழுக்கட்டை செஞ்சு தரணுமா.
ஆ ஆ ஆ அட கொல்கட்டை நான் வரச்சு.
கொல்கத்தாரோட வாயினே கொழுக்கட்டை.
அட கொல்கட்டை நான் ஏதோ கொல்
ஆமா, இங்க பாரு, இவங்களுக்கு வந்து நான் கொழுக்கட்டை செஞ்சு கொடுப்பேனா?
கிண்ண ஓய் அது தெரியாதும்மா எனக்கு.
என் புருஷன் ஒரு நாள் ஒரு பொழுது என்னை தொடலை.
ஆ ஆ
இந்த புருஷன் இருந்து என்னத்துக்கு புரியோஜனம், இல்லாம இருந்து என்ன புரியோஜனம்?
அதுக்கு நம்ம நம்ம கமந்து பிடிச்சா படுத்துக்கலாம்.
அதனால ஆமா, இவன் இல்லைன்னா ஆயிரம் பேரு காசு என்ன கொடுக்கணும் புண்டவாயினே.
காசை கொடுத்தா
கூரை மேல சோத்து போட்டா
எத்தனையோ காக்கா நம்ம சட்டிக்கு வருது. சரி சரி.
அதனால இவங்க பிராமணர் குலங்கிறதுனால தானே இப்படி ஒரு அகந்தை இவங்களுக்கு.
ஆமா ஆமா.
அதனால இவங்க குலம் ஒளிஞ்சு போகணும்.
இன்னைக்கு ஒழிச்சு போடலாம்.
அதுக்கு என்ன பண்ணும்?
என்னம்மா பண்ணோம்?
அவங்களுக்கு தான் கண்ணு தெரிய குருட்டு முண்டங்களாச்சே.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஒரு செத்த நாய சுட்டு கொண்டாந்து கொழுக்கட்டை சொல்லி கொடுத்துடலாம்.
ஆ ஆ அப்படியே. ஆமாம்மா.
அப்புறம் என்ன ஆகும்?
அப்புறம் திம்பாங்க.
போட்டு நாசமா ஆகட்டும், எடுத்துட்டு வா போ.
ஆ சரி. ஆ ரெடி ரெடி.
நாய் வந்துச்சா இல்லையா?
நாய் வந்துருச்சுமா.
ஏ இதை நான் தொட மாட்டேன். ஏ உயிருக்கு மாட்டேங்குது.
நாய் பின்ன கத்தாதேக்கும். ஏய் நம்ம அட சுட்டு கொண்டு வரட்டுமா?
ஏ சுட்டு கொண்டு வாயா. நல்லா சுட்டு தீச்சு கொண்டு வா பார்க்கலாம். எப்படியா நானு? பரவாயில்ல தானே, இப்படித்தான் இருக்கணும் பிள்ளைங்கன்னா. சரி, என்ன என்ன மாதிரி இருக்கிற பிள்ளைங்களும் நல்லா கத்துக்கோங்க. என்ன பார்த்து மாமியா மாமனாரா இப்படித்தான் பண்ணணும்.
ஏமா ஏமா ஏமா, நாயை சுட்டு தரத்தால இந்த பன்னிக்கறி சுட்டு கொடுத்துடலாமா?
ஓய் ஆ கருமம், ஏன்டா அப்படி அழிஞ்சு போற?
ஏமா அது நல்லாக்குமா? வார்கறி அருமையாக சப்பு சப்புன்னு சாப்பிடலாம்.
சொல்லி கொடுத்தவன் உனக்கு இதை? இப்போ உனக்கு இதை சொல்லி கொடுத்தது யாரு?
ஏன் சின்ன குழந்தையா இங்க வேவிச்சிருக்கலன்னு சொல்லுச்சு.
எதலடா வேவிக்கிற?
நான் சட்டியில ஆ வேவிச்சாச்சுமா.
சரி சரி கொண்டா, இந்த நாயை குடுக்கறேன் சரியா?
ஆ
அவங்க குளமே ஒளிஞ்சு போட்டோம்.
போட்டோம்.
அண்ணா எந்த நேரமும் பண்ணிக்கிறி பண்ணிக்கிறேன்னு த தறி விட்டுட்டு பண்ணி.
ஏ மாமா, அந்த பேரை விடுங்களேன் தான்.
குணவதி, குணவதி, கொழுக்கட்டை சுட்டு கொண்டு வந்து விட்டாயம்மா.
ஐயோ கடவுளே. ஆ நல்லா கொழுக்கட்டை நெகு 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 அப்படியே வாசனையா இருக்குமே.
அப்படியா?
ஆமா ஆ
வாசனை வருது பாருங்க.
மூத்து பாரு.
அதனால இங்க பாருங்க, என்னமோ ஒரு வாசனையா
என்னமோ ஒரு வாசமா வருது. இது க கரு வாசமாக தான் வருது, என்னன்னு தெரியல எனக்கு. நான் முன்ன பண்ண நான் கொழுக்கட்டையும் நான் பார்த்தேன், நாங்களுக்கு தான் கண் தெரியாது.
பாத்தியா? ஏ மாமா, நான் போய் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்வேன்னா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, உன் மேலே உனக்கு முழு நம்பிக்கை இருக்குதுமா.
தாத்தா தாத்தா, உங்க மருமக கொள்ளு கட்டைக்கு பாவு காய்ச்சும் போது பாவு கொஞ்சம் தீஞ்சு போச்சு, அதனால கருவு நான் தடிக்குது.
நீ ஏன்னா ஏன்னா பாரு, அடித்தாலும் உதைச்சாலும் ஆனா எனக்கு எங்களுக்கு இந்த உதவி செஞ்சு பாரு, உங்களுக்கு புண்ணியம் இருக்கட்டும் அம்மா.
ஆ
அப்படியா?
ஆமா
இந்தாங்க புடிங்க கொழுக்கட்டையே,
போடு போடு, கிட்டு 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 கிட்டு.
அபிஷேகம் பண்ணுங்க,
அப்புறம் கூப்பிடுங்க.
அடிப்படாத சாப்பிடணும்.
ஆமா, கொழுக்கட்டுன்னா இப்படி நாலு காலு வாலு தலை இப்படியெல்லாம் இருக்குமா?
இங்க பாருங்க.
ஆ?
ஏம்பா தாத்தா சண்டை பண்ணாத.
ஏப்பா? ஆ
ரெண்டு காலு நீ எடுத்துக்கா, ரெண்டு சப்பையும் நீ எடுத்துக்கா, எலும்பெல்லாம் எனக்கு கொடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஏய், இதெல்லாம் விநாயகருக்கு படைக்கணுமாடா.
ஓ
அதுக்கு முன்னே எதையும் அதை இது பண்ணக்கூடாது.
ஓ ஓ எச்சு பண்ணக்கூடாது.
ஆமாம், தேவி
சரி சரி
சாமி
இங்க பார், இதோ நாற்பத்தெட்டு நாள் அதாவது மண்டல பூசைக்கு போயிருக்கிறான் நம்மளுடைய மகன்.
ஆ உண்மைதாங்க.
அதனால இது நாற்பத்தெட்டு நாள் முடியும் தருவாய் ஆகிவிட்டது.
ஆ
இன்று நம்முடைய மகன் வந்தாலும் வரலாம்.
ஆ
மகனை அதாவது மகனுக்காக தானே வைக்க வேண்டுதலை,
வேண்டுதல
உண்மைதாங்க.
அந்த பிரார்த்தனை செய்வதாண்டா மகனையும் கூட்டிட்டு போய்தான் நம்ம அந்த பிரார்த்தனை செய்யணும்.
ஆ
அது சற்று அந்த அப்புறமா இருக்கலாம்.
அப்படிங்களா? ஆ
நம்ம மகன் வந்தாலும் வரலாம் இல்லையா?
அப்படிங்களா? அப்படியா?
டே கோபாலு, எங்களை கூட்டிட்டு போடா.
ஓ ஏ ஓ தாத்தா, ஆ போகலாமா தாத்தா?
ஐயா இந்த காசி நாடு நண்பா, நான் தன்னை விட்டு என் தாய் முகத்தை நண்பனே பார்த்திடலாம். நண்பா என் தந்தை முகம் என் தாய் முகம் எப்படி இருக்கிறார்களோ என்று தெரியவில்லை. தெரியல தெரியல. நண்பா நான் காண வேண்டி நண்பா நண்பா வேகமாக நண்பனே போயிடலாம். போலாமா? நண்பா,
அரசே.
காசி நாடு கும்பாபிஷேக விழாவை முடி முடித்துவிட்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முடிந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இப்ப காசி நாட்டை விட்டு அக்ராகரம் வந்து விட்டோம்.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
என் தாய் தந்தை எங்கேயுமே காணுமே.
தெரியலீங்களே.
ஒருவேளை நான் வந்திருக்கிறது தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
குரலோசை விட்டு கூப்பிட்டு பார்த்தா தன்னுடைய பெற்ற மகன் வந்து விட்டான் என்று சொல்லி என் அருகாமையில் வருவாங்க.
கண்டிப்பாங்க. ஆ கண்டிப்பாங்க.
அம்மா,
எது
அப்பா,
இதோ நம்மளுடைய மகன் குருபுத்திரனுடைய குரலோசை போல் தெரிகிறதே.
உண்மைதாங்க. அம்மா, மகனே, அப்பா, மகனே, அம்மா,
மகனே, மகனே குருபுத்திரா, மகனே குருபுத்திரா, மகனே.
மகனே,
வந்து விட்டாயா?
அப்பா நல்லா இருக்கிறியா?
வந்து விட்டாயா? நான் இத்தனை நாளாக உன்னை நாங்கள் பிரிந்து எங்களால் சட்டேன மனம் பொறுக்கவில்லையப்பா.
இருக்கட்டும். இப்படி இருவரும் தரையிலே அமர்ந்து கொண்டு இருக்கிறீர்களே, என்னப்பா ஆச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, இதோ
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
எதுவுமே எங்களுக்கு இல்லை, குறைவில்லை.
அரண்மனையிலேயே எந்த நேரமும் இருக்க முடியல. அப்படி இப்படி காத்தோட்டமாக வந்து இருக்கிற, வேற ஒன்றும் இல்லை.
காத்தோட்டமா உட்காலங்க.
மகனே மகனே இப்படி இழைச்சி போயிட்டியே.
இருவரும்
ஐயோ
ஏங்க ஏங்க பாருங்க, பையங்கிட்ட சொல்லி போடாதீங்க, குடும்பம் ரெண்டாயி போயிருங்க.
அப்பா எனக்கெல்லாம்
சொல்லக்கூடாதுங்கிறியா?
சொல்லாதீங்க
சரிம்மா. ஏன்னா
அம்மா இருவரும் தனிமையிலே பேசிக் கொண்டு இருக்கிறீர்களே, என்னம்மா காரணம்?
மகனே.
ஏன்னா நாற்பத்தெட்டு நாளா நம்ம மகனை பிரிஞ்சிருந்தவன் அந்த மனக்கவலை தம்மா, வேற ஒன்றும் இல்லை.
எதுவுமே இல்லடா.
அப்படியா?
ஆமாப்பா.
போன மகனே இன்னும் வரக்கிறேன்னு சொல்லிதான் மனசுல இருந்தது. நீ வந்துட்டேன், சந்தோஷமா இருக்குது.
அப்பா
வந்து விட்டாயா?
அப்பா அம்மா மகனே, இருந்தாலும் உங்களிடத்திலே நான் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
சரிப்பா, சந்தோஷம். கண்ணே கேளப்பா.
சேற்றிலே மறந்த செந்தாமரை புஷ்பம் போல் இருக்கக்கூடிய முகம் இன்னைக்கு வாடி இருக்கிறது.
எப்ப இது கூடவா தெரியாது?
அப்பா வாடாத அப்பா எனக்கு திருமுகம், அப்பா இன்னைக்கு வாடி நல்லோ என் தாயாரே இருப்பதேனோ.
என் முகம் வாடி இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
அப்பா இன்னைக்கு சோற வந்த
கண்ணே குருபத்திரா,
அப்பா எனக்கு உங்கள் முகம், அப்பா இன்னைக்கு சோர்ந்து நல்லோ என் தந்தையாரே இருப்பதேனோ. அப்பா உங்களுக்கு என்ன விதி? அம்மா உங்களுக்கு வந்ததப்பா. இன்னைக்கு உங்களுக்கு அது விதி? என் தாயாரே வந்ததல்ல.
என்னைக்கும் வாடா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.